நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது. பல புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது. ஆனால் இவ்வழக்கு விசித்திரமும் அல்ல, வழக்காடப் போகும் நான் புதுமையான மனிதனும் அல்ல. வாழ்க்கை பாதையிலே சர்வ சாதாரணமாக காணக்கூடிய ஒரு ஜீவன் தான். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், இப்படியெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றேன். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவர்களின் கூடாரங்களாய் மாறிவிடக் கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாக மாறிவிட்டதை கண்டிப்பதற்காக. உனக்கேன் இவ்வளவு அக்கறை, உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். சுயநலம் என்பீர்கள். என் சுயநலத்தில் பொதுநலமும் கலந்திருக்கின்றது. ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு விட்டு தடாகத்தை சுத்தப்படுத்துகின்றதே மீன், அதை போல என்னை குற்றவாளி என்கிறார்களே, இந்த குற்றவாளியின் வாழ்க்கை பாதையிலே கொஞ்சம் தூரம் பின்னோக்கி நடந்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள காட்டார்கள் எவ்வளவு என்று கணக்கு பார்க்க முடியும். பாட்டொலிக்கும் குயில்கள் இல்லை என் பாதையில், படம் எடுத்தாடும் பாம்புகள் நெளிந்திருக்கின்றன. தென்றலை தீண்டியதில்லை நான், ஆனால் தீயை தாண்டி இருக்கிறேன். கேளுங்கள் நீதிபதி அவர்களே, தீர்ப்பு எழுதுவதற்கு முன் தயவு செய்து எனது கதையை கேளுங்கள். தமிழ்நாட்டினிலே இத்திருவிடத்திலே பிறந்தவன் நான். பிறக்க ஒரு நாடு, பிழைக்க ஒரு நாடு. தமிழ்நாட்டின் தலையெழுத்திற்கு நான் மட்டும் என்ன விதிவிலக்கா? ரங்கூன் என் உயிரை வளர்த்தது, என்னை உயர்ந்தவனாக்கியது. திருமண கோலத்திலிருந்தான் தங்கையை காண வந்தேன். மோசடி வழக்கில் ஈடுபட்டு குற்றவாளி கூண்டிலே உங்கள் முன் நிற்கிறாளே இந்த ஜாலக்காரி ஜாலி. இவருடைய வலையிலே விழுந்தவர்களில் நானும் ஒருவன். பணப்பெட்டியை பறிகொடுத்தேன், பசியால் மெலிந்தேன், நலிந்தேன், கடைசியில் பைத்தியமாக மாறினேன். காண வந்த தங்கையை கண்டேன், கண்ணற்ற ஓவியமாக, ஆம் கைம்பெண்ணாக. தங்கையின் பெயரோ கல்யாணி, மங்களகரமான பெயர். ஆனால் கழுத்திலே மாங்கல்யம் இல்லை. செழித்து வளர்ந்த குடும்பம் சீரழிந்து விட்டது. கையிலே பிள்ளை, கண்களிலே நீர். கல்யாணி அலைந்தாள், கல்யாணிக்காக நான் அலைந்தேன். கல்யாணிக்கு கருணை காட்டினர் பலர். அவர்களிலே காளையர் சிலர் அவளுடைய காதலை கேட்டனர். கொலை குற்றத்திலே ஈடுபட்டு உங்கள் முன் நிற்கிறானே கொடியவன் வேணு, இவன் பகட்டாய் என் தங்கையை கற்பழிக்க முயன்றான். நான் தடுத்திராவிட்டால் அன்றே என் கல்யாணி தற்கொலை செய்து கொண்டிருப்பாள். கடவுள் பக்தர்களும் கல்யாணிக்கு கருணை காட்ட முன் வந்தார்கள். அதற்கு பிரதி உபகாரமாக அவருடைய கடைக்கண் பார்வையை கேட்டனர். அதில் தலையானவன் இந்த பூசாரி. கல்யாணியின் கற்பை காணிக்கையாக கேட்டிருக்கிறான். பராசக்தியின் பெயரால், உலக மாதாவின் பெயரால் இந்த உலகத்தில் புழுவாக துடித்தபடியாவது என் கல்யாணி உயிரோடு இருந்திருப்பாள். அவளை தற்கொலை செய்து கொள்ள தூண்டியது இந்த பூசாரி. இந்த இரக்கமற்ற உலகத்தில் தனது குழந்தையை விட்டுச் செல்ல அவள் விரும்பவில்லை, அவளை கொன்று விட்டாள். விருப்பமானவர்களை கொல்வது விந்தை அல்ல. உலக உத்தமர் காந்தி, அகிம்சா மூர்த்தி, ஜீவகாருண்ய சீலர். அவரே நோயால் துடித்துக் கொண்டிருந்த கன்றுக்குட்டியை கொன்றுவிடச் சொல்லி இருக்கிறார். அது கஷ்டம் உருவதை காண சகியாமல் இதே முறையை தானே கையாண்டிருக்கிறாள் கல்யாணி. இது எப்படி குற்றமாகும்? வெளிநாட்டிலிருந்து திரும்பிய ஒரு தமிழனுக்கு வாழ வழி இல்லை. தமிழகத்தில் பிறந்த பெண்ணிற்கு வாழ்வதற்கு தக்க பாதுகாப்பு இல்லை. என் தங்கை கொஞ்சம் விட்டு கொடுத்திருந்தால் கோடீஸ்வரன் வீட்டு பள்ளி அறையிலே ஒரு நாள், மானத்தை விலை கூறியிருந்தால் மாளிகை வாசியின் மடியிலே ஒரு நாள், இப்படி ஓட்டி இருக்கலாமே நாட்களை. இதைத்தானா இந்த நீதிமன்றம் விரும்புகிறது?
பகட்டு என் தங்கையை மிரட்டியது, பயந்து ஓடினாள். பணம் என் தங்கையை துரத்தியது, மீண்டும் ஓடினாள். பக்தி என் தங்கையை முரட்டி பயமுறுத்தியது. ஓடினாள், ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள். அந்த ஓட்டத்தை தடுத்திருக்க வேண்டும், வாட்டத்தை போக்கியிருக்க வேண்டும். செய்தார்களா என்று சட்டத்தை நீட்டுவோர் வாழ விட்டார்களா என் கல்யாணியை? குற்றவாளி யாருடைய வழக்கிற்கோ வக்கீலாக மாறுகிறார். யார் வழக்கிற்கும் இல்லை, என் வழக்குத்தான், என் தங்கையின் வழக்கு. தங்கையின் மானத்தை அழிக்க எண்ணிய மாபாவிக்கு புத்தி புகட்டு அண்ணன் ஓடுவதில் என்ன தவறு? கல்யாணி தற்கொலை செய்து கொள்ள முயன்றது ஒரு குற்றம், குழந்தையை கொன்றது ஒரு குற்றம், நான் பூசாரியை தாக்கியது ஒரு குற்றம். இத்தனை குற்றங்களுக்கும் யார் காரணம்? யார் காரணம்? யார்? கல்யாணியை கஞ்சிக்கில்லாமல் அலைய விட்டது யார் குற்றம்? விதியின் குற்றமா? அல்லது விதியின் பெயரை சொல்லி வயிற்றை வளர்க்கும் வீடர்களின் குற்றமா? கடவுளின் பெயரால் காம லீலைகள் நடத்தும் போலி பூசாரிகளை நாட்டில் நடமாட விட்டது யார் குற்றம்? கடவுளின் குற்றமா? அல்லது கடவுளின் பெயரால் காலட்சேபம் நடத்தும் கயமக்களின் குற்றமா? பணம் பறிக்கும் கொள்ளை கூட்டத்தை வளரவிட்டது யார் குற்றம்? பஞ்சத்தின் குற்றமா? அல்லது பஞ்சத்தை மஞ்சத்திற்கு வரவழைக்கும் மஞ்சர்களின் குற்றமா? இத்தனை குற்றங்களும் களையப்படும் வரை குணசேகரன்களும் கல்யாணிகளும் குறையப்போவதில்லை. இதுதான் எங்கள் வாழ்க்கை ஏட்டில் எந்த பக்கம் புரட்டினாலும் காணப்படும் பாடம், பகுத்தறிவு, பயனுள்ள அரசியல் தத்துவம்.